மார்கழி மாத திருப்பாவை நோன்பினுடைய 24வது பாடலும் அதன் பொருளும். அன்று இவ்வுலகம் அளந்தாயடி போற்றி, சென்றெங்கும் தென்னிலங்கையை செற்றாய் திரள் போற்றி, கொன்றைச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குறையாய் வெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கொடுக்கும் நெங்கையன் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏந்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் என்பாவா என்ற அந்த 24வது பாட்டினுடைய பொருள். மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்று அடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராம அவதாரம் எடுத்த போது சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே உன் வீரத்துக்கு நமஸ்காரம். சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையால் வீழ்த்தியவனே உன் புகழுக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த பத்ராசூரனை தடியாக்கி கருதி அவனை விளாமர வடிவில் வந்த ஹவித்தாசூரன் மீது எறிந்து அழித்தவனே உன் கால்களில் அழிந்த வீர கடலுக்கு மங்களம் மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகின்றோம். பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அழித்தவனே உன் வேலாயுதத்துக்கு நமஸ்காரம். உன் வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம், எங்கள் மீது இரக்கங்காட்ட வேண்டுகிறோம் என்று என்ற 24வது பாடலினுடைய பொருள் கூறி நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.